இன்னைக்கு நான் ஒரு செடியை பற்றி உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது என்ன செடின்னு தானே கேட்குறீங்க, வாங்க போகலாம். இங்கே பாருங்க, இதோட பேர் தான் ஈஃபோபியா மில்லின்னு பேர். இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கள்ளி வகையை சேர்ந்த செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது பாலைவனத்தில் தான் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கோம், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளி செடி இருந்ததுன்னா நமக்கு கந்திருஷ்டி எல்லாம் இருக்காது, சரிங்களா? இந்த செடி பார்த்தீங்கன்னா கெட்ட சிந்தனையோடு நம்மக்கிட்ட பழகுறவங்களுடைய எண்ணங்களையே மாற்றிடும். அந்த மாதிரி பவர் உள்ள செடி இது. இந்த செடியை நீங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே வைக்கலாம். இந்த செடியை நிறைய பேர் வந்து கிறிஸ்து செடின்னே சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாக முள். இயேசு கிறிஸ்து வந்து நல்ல நெத்தியில் ஃபுல்லாக தலை ஃபுல்லாக முள் வந்து கிரீடமாக சுற்றிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு செடின்னு சொல்கிறாங்க. இதோடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒரு வீட்லேயும் இது வந்து ஒரு சின்ன செடியாக வளங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க பழகுறவங்க எல்லாமே நல்லா பழகுவாங்க. ஆனால் எண்ணங்கள் சரியாக இருக்காது. அதெல்லாம் அந்த எதிர்மறையான எண்ணங்களை இது வந்து சரிசமமாக பயன்படுத்தி நமக்கு நல்லது மட்டுமே நடக்க செய்யும். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிக்கு நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலைவனத்தில் தான் இந்த செடி அதிகமாக இருக்குது. அதனால் அது வந்து தண்ணி நம்ம அதிகமாக ஊற்ற தேவையில்லை. வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி ஊற்றினா போதும். இதை அதையே அப்சர்வ் பண்ணி சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூ வந்து அவ்வளோ சீக்கிரம் உதிராது. அதுலேயே ரொம்ப மாச காலமாக கூட இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் பல கலர்லாம் இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ நீங்களே வாங்கிக்கலாம்.